இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரியகடை வீதி மற்றும் கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, மன்னார்குடி. சோழன் ஷூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், Mannargudi. R R Ramvilas jewellery and bankers, பாத்திரம் பர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ், நடேசன் தெரு, பஸ் ஸ்டாண்ட் அருகில், மன்னார்குடி. மற்றும் Vaishnavi jewellery and bankers, V S T complex, Iyer petrol bunk எதிரில், ருக்மணிபாளையம் ரோடு, மன்னார்குடி.
வாங்க.
ஒரு பார்சல் டீ கொடுங்க.
எவ்வளோமா?
ஒரு பார்சல்.
ஆ, கொஞ்சம் இருக்கேன். பால். இருபத்தஞ்சு ரூபா கொடுமா.
இருபத்தஞ்சு ரூபாயா?
அங்கே கொடுத்துட்டு போங்க. நாங்கள் கொடுத்துறேன்.
அண்ணா, டீ ஒன்று போடுங்க, டூ கலா.
ஆ ஆ தலைவலி தாங்கலை, ரொம்ப தலைவலியா இருக்கே. என்னன்னு தெரியல, காலையிலேருந்து ஒரே தலைவலியா இருக்கு. தொண்டை போட்டு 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 எடுக்குது. இன்னும் டீ போட முடியலையே. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரா வந்துக்கிட்டு இருக்காங்க. செத்த நேரம் இடம் கிடைச்சா அந்த பக்கத்து தெருவுல டாக்டரை பார்த்து வந்துடலாம். தலைவலி தாங்கலை. யார் இருக்கா? அடிச்சு விட்டுட்டு போகணும் கடையில். அப்போ தம்பி, அண்ணே, சோமண்ணே.
சொல்லுங்கண்ணே.
இல்லைண்ணே, காலையிலேருந்து கடையில் நிற்கிறேன்னா தலைவலி தாங்கலை, போட்டு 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 அடிக்குது. பக்கத்தில் உள்ள டாக்டர் இருக்கார்ல, பிரகாசம், அவர்கிட்ட பார்த்து ஊசி போட்டு வந்துடுறேன். ம், செத்த நேரம் கடையை பார்த்துங்க, வர்ற வரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ?
சரிங்கண்ணே, போயிட்டு சீக்கிரம் வாங்கண்ணே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது.
மாஸ்டர் ஒரு டீ போடுங்க.
வாங்க டாக்டர், எப்படி இருக்கீங்க?
என்ன சோம, நான் நல்லா இருக்கையா. காலையிலேருந்து அங்கே கிளினிக்கில் பார்த்து வந்து ஒரே தலைவலியா. இந்த மாஸ்டர் காணும் ஒரு டீ சாப்பிடணும்னு வந்தேன்.
ஐயா ஐயா, அவருக்கு தலைவலிக்குதுன்னு உங்களை பார்க்க வந்தாரு. உங்களுக்கு தலைவலின்ட்டு நீங்க வந்திருக்கீங்க டீ குடிக்க. ஐயா, அந்த கதையை போய் எங்க சொல்றது?
என்னையா சொல்கிற? ஐயா, நான் தலைவலிக்குதுன்னு டீ குடிப்போம்ட்டு இங்கே வர்றேன், அவர் என்ன பார்க்க தலைவலிக்குதுன்ட்டு அங்கே போயிட்டாரா? அப்படியா, அவர் என்ன திருப்பிட்டாரா? தம்பி நீயா படிப்பெல்லாம் முடிச்சுட்டியா? அப்பா அடிக்கடி மூட்டு வலி கால் வலின்னு வருவார் அந்த பக்கம், இப்போ வரவே காணுமே.
ஆ படிப்பெல்லாம் முடிச்சிட்டேன் சார். அப்பாவா? அப்பா நல்லா இருக்காரு. வேற ஒரு நல்ல டாக்டர் கொண்டு காட்டினேன், இப்போ நல்லா இருக்காரு.
என்னது நல்ல டாக்டரா? பேச்சோட பாச்சா சொல்கிறேன் பார்த்தியா. இதுக்கு மேலே உட்காந்தா இங்கே மரியாதை இல்லை வேற. நம்ம கிளம்புவோம். டீ மாஸ்டர் போயிருக்காரு, அவரையாச்சும் போய் பார்ப்போம். சரி, நீங்கள் சிக்கினது டீ மாஸ்டர் தான். போய் கூழ் அமுக்கிற மாதிரி ஒரே அமுக்க அமுக்குவோம்.
இங்கே வரணும் ஊத்தேன். டாக்டர் தலைவலின்னு இங்கே வராரு, டீ கடை மாஸ்டர் தலைவலின்னு டாக்டரை பார்க்க போறாரு. தலைவலிக்கு மருந்து டீயா இல்லை மாத்திரையா? ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.